ஸோ ஜனங்கிட்ட அவருக்கான சப்போர்ட் இருக்குது. ஃபிஃப்த் பிளேஸில் ரம்யா ஜோ. ரம்யா ஜோ பார்த்தீங்கன்னா தி கேட்டா அந்த வாழ்ந்தாங்க நான் சொல்லுவேன். அவங்க ஃபிஃப்த் பிளேஸில் ஸ்ட்ராங்காக ஸ்டடியாக இருக்கிறது. இது வரைக்கும் அவங்க கேம் ஆடினது ஓகே, அவங்க கேம் ஸ்ட்ராட்டஜியாக அந்த சிம்பத்தியை பண்ணது ஓகே, இல்லை எமோஷ்னல் பிளேவாக கூட்டு குடும்பத்துக்காக வந்தேன்னு சொன்னது ஓகே. இது எவ்வளோ நாள் வரைக்கும் தாக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது அடுத்தடுத்து வர எபிசோடில் நான் வந்து டெய்லிக்கான எபிசோடே சொல்கிறேன். ஸோ ஒவ்வொரு நாளும் அவங்க ஆக்டிவிட்டி பார்த்து தான் வந்து ஜனங்க ஓட்டு போடுவாங்கன்னா ஃபிஃப்த் பிளேஸில் அவங்கள வந்து ஹைப்பாகவும் தூக்கி வைக்கல, லீஸ்ட்லேயும் வைக்கல. ஜனங்க வந்து ஒரு சட்டிலாக ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க கேம் கொஞ்சம் அந்த பக்கம் போனாலும் சரி மேலே போகும், கொஞ்சம் இந்த பக்கம் போனாலும் சரி டக்குன்னு டவுனில் வந்துடும்னா கரெக்டான ஒரு 50-50 அவங்க இருக்காங்கன்னா ஸோ அவங்க ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மேபி அவங்க அந்த 3 வாரம் இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா வேணால் இது ஒர்க் அவுட் ஆகுமே தவிர அடுத்த வாரம் ஏதாச்சும், அடுத்த வாரம் இல்லை, இப்போ அடுத்த நாள் நாளைக்கு வீக்கெண்ட்லலாம் அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி தான் சைலண்ட்டாக இருந்துடுறாங்க. ஆனால் வீக் டேஸில் வந்து தனக்கான விஷயத்த சேஃபாக அவங்களுக்கு வந்து திவாகரை தவிர வேற யார் கூடயுமே சண்டை போட கண்டென்ட் இல்லை போலங்க. இல்லைன்னா விட்டா பாரு, இவங்க 2 பேரை வச்சு வச்சு இல்லைன்னா அப்போதைக்கு அப்போ தக்காளி தொக்கா வினோத்தை கொஞ்சம் கூட வச்சுக்கிறாங்க, வினோத் அண்ணா சரியில்லை, வினோத் அண்ணா சரியில்லைன்னு. இவங்க 3 பேரை சுற்றி தான் அவங்க கேம் இருக்கே தவிர பக்கத்தில் இருக்க சுபிக்ஷாவோ வியானாவோ அவங்க சூப்பர் டீலக்ஸ் ஆளுன்றதுனால கூட அந்த சப்போர்ட் இருக்கலாம். பட் ஆனால் இந்த சைட் பிக் பாஸ் வீட்டில் இருக்க 13 பேரை நீங்கள் அட்டாக் பண்ணுறதே இல்லை. கனியக்கால ஆரம்பித்து எஃப்ஜே வரைக்கும் இல்லை அப்சரா கூட அதான் யாரையுமே சொல்லக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்காங்க. ஏன்னா அந்த விஷயங்கள் வந்து என்ன சொல்கிறது, அவங்களுக்கு வந்து அந்த நாமினேஷனுக்கு அடி வாங்கும், ஓட்டிங்கில் வந்து உள்ள அது ஃப்ரீ ஓப்பன் நாமினேஷனாக இருக்கட்டும் க்ளோஸ் நாமினேஷனாக இருக்கட்டும், தன்னை யாருமே நாமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. தெரியாமல் இன்றைக்கி கமருதீன் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மரில் ரம்யாவை சொன்ன உடனே வந்தது கோவம் பார்த்தீங்கல்ல எப்படி வந்துச்சுன்னு. அப்போ அண்ணான்னு கூப்பிட்றவங்கெல்லாம் யாரும் இவங்களை நாமினேட் பண்ணக்கூடாதா? அப்போ அம்மா அக்கான்னு கனி அக்காவை கூப்பிட்றாங்கன்னா அவங்களும் இவங்களை நாமினேட் பண்ணக்கூடாதா? அதுக்கு தான் கூட்டு குடும்பமா? கூட்டு குடும்பன்ற பேரில் இவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கிறதுக்கு இவங்க அந்த கூட்டு குடும்பன்ற பாண்டிங் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுவாங்களா? இது எமோஷ்னல் பிளேவா, சிம்பத்தி பிளேவா, இல்லை வெளில சொல்லிட்டு இருக்காங்களே கேங், அன்பு gang 2.0, அதில் இவங்களும் ஒரு பார்ட் அப்படின்னு தான் சொல்ல வராங்களா அப்படின்னும் போது நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், இவங்க உள்ளே வரும்போதே, இவங்க இந்த கேம்குள்ளே வரும்போதே இவங்க கூட்டு குடும்பத்தை தேடி வந்து விஜய் சார் கிட்ட சொல்கிறாங்க, கூட்டு குடும்பத்தை தேடி வந்தால் கேம் ஆட முடியாது, கேம் ஆடணுன்னா அங்கே பாண்டிங் இருக்கக்கூடாது, அப்போ இவங்க ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ணணுன்ற மாதிரி பண்ணாங்கன்னா இவங்க ஃபேக்காக தான் நடிக்கணும் அப்படின்னு சொன்னால் இவங்க ஃபேக்காக நடிக்கலை, இவங்களோட கேரக்டரே அப்படி தான் இருக்குது, இவங்க வந்து இந்த கேம்குள்ளே தன்னை சர்வே பண்ணுறதுக்கு என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறாங்க. அது டபுள் கேமாவோ இல்லை செல்ஃபிஷ் கேமாவோ இல்லை ஒரு விதமான என்ன சொல்கிறது, நான் மட்டும்தான் நல்லவ மற்றவங்கெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்கிற இடத்துல ஒரு விதமான டாக்ஸிக் கேமாக மாறும் அப்படின்னும் போது ஜனங்க ரொம்ப நாளைக்கு இதை கண்டுபிடிக்காமலாம் இருக்க மாட்டாங்க. அவ்வளோ முட்டாள் ஒன்றும் இல்லை ஜனங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஸோ வந்து அப்போ அண்ணான்னு கூப்பிட்றவங்களுக்குலாம் ஆப்பு நிச்சயம்னா அப்போ.